ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் கெஸ்ஸிங் எடுக்கும்போது ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு LG சேனலில் கொடுத்தேன். இந்த LG channel பார்க்குறவங்க லக்கி பர்சன் தான் நினச்சேன். ஏன்னா நான் டைமண்ட்ஸ் மெம்பர் கூட இதே நம்பர் தான் கொடுத்தேன். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 735. நான் ஏசி 77 55 யோசித்தேன். ஏ போர்டில் 7, சி போர்டில் 5, பி போர்டில் 3 இப்படி வந்துச்சு. 2 digit 3 3 number. PC 35. All board 3 single shot, C board 5 single shot. நான் டைமண்ட்ஸ் நம்பர் கொடுத்தேன். இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் ரூபாய் ஜஸ்ட் மிஸ்ஸு. எப்படின்னா, நான் வந்து பிசி ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரி, டபுள் சோறு தான் 535 ப்ளே பண்ணேன். ஆனால் ஏ போர்டில் 7 மட்டும் எடுத்திருந்தேன்னா இன்னைக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். ப்ளே பண்ண நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸு. மறக்காமல் LG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் போங்க, சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Mr. Thozha channel. 2 11 25 SM 027 draw number. A board 6 8, B board 2 9, C board 2 1. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லா நம்பருமே ஸ்ட்ராங் தான். மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். எல்லாமே ஒரு லக்கு தான்.
2 digit 22 62 26 82 28 92 29 96 69. ABC 622 21 92 91 822 21 92 91. Box. All the best friends. Diamonds member, நீங்கள் எதை ப்ளே பண்ணுங்கள். ஏதாச்சும் கெஸ்ஸிங் ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா போஸ்ட் தரேன். Good luck, all the best.